ஹாய் ஃபேமிலிஸ், பால் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு பால் கண்ணை எடுத்தால் பால் வந்து காலி ஆயிடுச்சு. சரி ஓகே, முட்டையும் காலியாகிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, வால்மார்ட் கிளம்புவோம்னு சொல்லிட்டு வால்மார்ட் கிளம்பிட்டோம். சரி ஓகே ஃபேமிலிஸ், இதெல்லாம் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பால் வெரைட்டிஸ் தான். சரி ஓகே வாங்க, என்னென்ன தான் பால் வகைகள் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் மில்க் தான் எடுப்பேன். ஸோ இந்த டைம் வந்து வேறு எதனா எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ 2% ரெடியூஸ்டு ஃபேட் அப்படின்னா 2% வந்து பார்த்தீங்கன்னா பாலோட வந்து கொழுப்பை வந்து குறைச்சிட்டு அதை வந்து வச்சுருக்காங்க. சரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 1% அப்படின்னு சொல்லிட்டு 1% வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பை குறைச்சிட்டு நெக்ஸ்ட் அது வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபேட் ஃப்ரீனா கொழுப்பே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக என்ன பண்ணால் 0% மட்டுமே கொழுப்பை வந்து குறைச்சிட்டு அதை வந்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே, வேறு என்ன வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பால் வகையில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சாக்லேட் மில்க்கு. ஸோ அதுலேயே சேம் இதுலேயே அதே மாதிரி தான் 1% வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2% வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் குறைச்சி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்க் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அதாவது நம்ம ஜூஸ் மாதிரி பார்த்துருக்கோம். பட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால் வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ஃப்ளேவர்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால் வச்சுருந்தாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கலக்காமல் பச்சையாக இருக்கிற பாதாம் பால் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்னதான் பால் வகைகள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தேங்காய் பால், அதாவது எதுவுமே கலக்காமல் பச்சை தேங்காய் பால் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முட்டையும் வந்து வாங்கலாம்னு வந்தோம். சரி டைம் ஆச்சு, வா போய் முட்டை வாங்க போகலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் நாட்டுக்கோழி முட்டை தான். இதெல்லாம் பார்க்கும்போது காஃபியில் எதுவும் முக்கிய அடுத்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இதுலேயே வேறு எதனா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதை பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர ஷாக். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது முட்டையை வந்து வேக வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் போட்டு வச்சுருந்தாங்க. சரி ஓகே, வேறு என்ன தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதாவது முட்டையை உடச்சி அதை வந்து கலக்கி அதை வந்து லிக்விட் மாதிரி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதாவது முட்டையோட வெள்ளை கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கலக்கி அதை வந்து லிக்விடாக வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இது, இந்த முட்டையை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பும்போது நான் இதை தான் பார்த்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப். இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா 90s kids தெரியும், 2K kids உங்களுக்கும் தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.